அந்த பற்றற்ற நிலையில் நீங்கள் செயல்படும் போது குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரையும் அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏற்றுக்கிட்டு அவங்களோட அனுசரித்து அவங்களோட இணைஞ்சு எல்லார்கிட்டையும் நன்றி உணர்வோடையும் அந்த இறைக்கிட்ட நன்றி உணர்வோட மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையை வாழ முடியும். அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் இன்றைக்கி அந்த இறை நமக்கு இந்த வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு அந்த வேலைக்கு விசுவாசமாக, அந்த வேலைக்கு நன்றி உணர்வோடு, அந்த இறைக்கு நன்றி உணர்வோடு மட்டும்தான் நீங்கள் செயல்பட முடியும். நீங்கள் நினச்சா கூட பற்றோடு அப்போ செயல்பட முடியாது. இந்த பற்றற்ற நிலைங்கிறது வெளியில் கண்ணுக்கு தெரிகிற வெளியில் தெரிகிற பொருள்களில் இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. அது அது உங்கள் உள்தன்மை சார்ந்த விஷயம். அதனால் உங்களுடைய உள்தன்மையான அந்த உயிர்த்தன்மையான அந்த உணர்வு நிலையில் நிலை பெற்று நீங்கள் வாழ்க்கையை கொண்டாடும் போது அந்த பற்றற்ற நிலையில் இருந்து தான் நீங்கள் வாழ்க்கையை வாழ முடியும்.